AAA ஜோதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, உடன் பிறப்பால் யாருக்கு நன்மை, ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், ஜாதக அமைப்பு என்ன, இதுதான் நம்ம தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சொன்னதுக்கு மட்டும் abroad 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. இயற்கை பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் வந்து இந்த படிப்பில் சேர்ந்து கொள்ளலாம், படித்து பயனடையலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம் வாங்க. உடன் பிறப்பால் யாருக்கு நன்மை, ஜாதக அமைப்பு என்ன? இந்தியர்களின் சமுதாய கட்டமைப்பே கூட்டு குடும்பமாக வாழ்வதுதான். கலியுகத்தில் உடன்பிறப்புகள் பெற்றோரின் அன்புக்காகவும் சகோதர பாசத்திற்காகவும் இயங்குவது குறைவு. இந்தியர்களின் சமுதாய கட்டமைப்பே கூட்டு குடும்பம் வாழ்வதுதான். ஆனால் சமீப காலத்தில் கூட்டு குடும்பத்தை பார்ப்பதே மிகவும் அரிதாகிவிட்டது. தாய், தந்தை மற்றும் உடன் பிறப்புகளுடன் கூட்டு குடும்பமாக வாழாவிட்டாலும் பரவாயில்லை, எல்லோருடனும் ஒற்றுமையாக அன்பாக வாழ்ந்தால் கூட போதும் என்ற நிலைமை சமுதாயம் முந்தப்பட்டுள்ளது. இன்றைய பொருளாதார சூழலில் ஒரு குழந்தையின் தேவையை நிறைவு செய்வதே கடினமாக உள்ளதால் ஒன்றே ஒளிமயமாய் என்ற முடிவில் வாழும் பெற்றோர்கள் பலர் உள்ளனர். கஷ்டமோ நஷ்டமோ உடன்பிறப்பு இல்லாத குழந்தைகள் அவசர உதவிக்கு பிறரை எதிர்பார்த்து வாழ வேண்டும் என்பதால் சகோதரம் வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். வெகு சில பெற்றோர்கள் தங்கள் வயோதிகத்தில் தங்களது ஏதாவது ஒரு பிள்ளையாவது பராமரிக்கும் என்ற ஆர்வத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் பலர் சகோதர சகோதரிகள் கருத்து ஒற்றுமையுடன் இருப்பார்களா என்று உடன்பிறப்பை பற்றிய ஒரு கேள்வியை கேட்காமல் எழுந்து போவதில்லை. பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் ராமர் லட்சுமணனாகவும் பாசமலர் அண்ணன் தங்கையாகவும் வாழ்வதையே விரும்புகிறார்கள். உடன் பிறந்தவர்கள் யாருக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கும், உடன் பிறந்தவர்களால் யாருக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும், யாருக்கு உபத்திரம் கிடைக்கும் என்பதை பார்த்தமையானால், முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதின்றி ஓர் வாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதின்றி ஓர் வாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினிலே வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளை இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாழ இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. இந்த மாதிரி சகோதரர்கள் ஒற்றுமை இருந்தது ஒரு காலம். இப்போ சகோதரர்கள் ஒற்றுமை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. ஜோதிட ரீதியாக ஒருவரின் சுய ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து மூன்றாம் இடத்தின் மூலம் இளைய சகோதரரையும், ஜாதகத்தில் மூன்றாம் இடம் இளைய சகோதரரையும், 11ஆம் இடம் மூத்த சகோதரரையும் பற்றியும் கூறுகிறது. சகோதர பலம் ஒற்றுமையை தீர்மானம் செய்வதில் 3ஆம் 11ஆம் பாவகத்துடன் செவ்வாய் கிரகம் பெரும் பங்கு வகிக்கிறது. ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாயின் நிலையே இந்த பிறவியிலே உடன் பிறந்தவர்களின் நிலை, கருத்து ஒற்றுமை, உடன் பிறந்தவர்கள் மூலம் அனுபவிக்க இருக்கும் இன்ப துன்பங்களை தெளிவுபடுத்தும். செவ்வாயே இரத்தகாரகன், பூமிகாரகன். உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட மண்ணாசை, பொன்னாசை, பணம் இந்த மூன்றுமே பிரதானமான காரணமாகும். இந்த கலியுகத்தில் உடன்பிறப்புகள் பெற்றோரின் அன்புக்காகவும் சகோதர பாசத்திற்காகவும் ஏங்குவது மிகவும் குறைவு. வயதான பெற்றோரை பராமரிப்பதற்காகவும் அவர்களின் உடைமைகளுக்கு உரிமை கொண்டாடுவதற்காகவும் சண்டையிடும் உடன்பிறப்புகளே அதிகமாக இருக்கிறார்கள். உபஜெய ஸ்தானங்களான 3 11ஆம் பாவகங்கள் வலிமை பெற்ற சகோதரர்கள் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி தங்களுக்கு என்று தனி முத்திரை படைத்து வருகிறார்கள். அத்துடன் 3 11ஆம் இடத்தில் நிற்கும் கிரகம் செவ்வாய் சுய பலம் பெற்று இருந்தால் சகோதரர்கள் தம் வாழ்வில் நடக்கும் எத்தகைய சம்பவங்களையும் மிகவும் சர்வசாதாரணமாக எதிர்கொள்வார்கள். திறமையான அணுகுமுறையுடைய பெருமைக்குரிய சாமர்த்தியசாலியாக திகழ்கிறார்கள். அதேபோல 3 11ஆம் லக்ன ரீதியாக சுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றாலும் ஜாதகருக்கு இளைய சகோதரர்கள் ஆதரவும் உதவியும் அன்பும் பாசமும் கிடைக்கும். சகோதரர்களுக்கும் நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள். ஜாதகத்தில் லக்ன ரீதியாக 2 3ஆம் அதிபதி ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு பெற்று குரு அல்லது சுப பார்வை பெற இளைய சகோதரர்களால் உதவி கிடைக்கும். ஜனன ஜாதகத்தில் லக்னம் 2 11ஆம் அதிபதி 2 11ஆம் அதிபதியுடன் குரு சுபர் தொடர்பு கண்டால் மூத்த சகோதரர் மூலம் உதவி கிடைக்கும். 3 11ஆம் இடத்தில் நீசம் பகை பெற்ற கிரகம் இருக்க 3 11ஆம் இடத்து அதிபதி 6 8 12 மறைய 3 11ஆம் அதிபதியுடன் லக்ன ரீதியான அசுப கிரகங்கள் இணைய சகோதர இழப்பும் சகோதரர்கள் ஒற்றுமை குறைவு சகோதரர் பகை போன்றவை ஏற்படும். அதே நேரத்தில் செவ்வாய் 3 11ஆம் பாவகத்தில் இருக்க இந்த அமைப்போடு இருந்தால் வேண்டா வெறுப்பாக உதவி செய்யும் நிலையும் இருக்கும். 3 11ஆம் அதிபதி 6 8 மறைந்து லக்ன அபயோக நட்சத்திரம் பெற்று சனி ராகுவின் தொடர்பில் இருந்து செவ்வாயும் வலு குறைந்தால் சகோதர சகோதரர்களின் உதவிகள் கிடைக்காது. முன்வினை கர்மாவின் தொடர்ச்சியே இப்பிறவி. லக்னத்திற்கு 6 8 12 மறையும் செவ்வாயின் முன் ஜென்ம தொடர்ச்சியே இப்பிறவி. மிக தெளிவாக கூற வேண்டுமென்றால் சென்ற பிறவியில் பூமி தொடர்பாக உடன் பிறந்தவர்களின் பங்கை ஏமாற்றியவர்கள் இந்த பிறவியில் அந்த சொத்து தொடர்பான கணக்கை நேர் செய்ய எடுத்த பிறப்பு ஆகும். ஜனன ஜாதகத்தில் 3 5 9 11 செவ்வாய் சனி. ஜனன ஜாதகத்தில் 3 5 9 11ஆம் பாவகத்தோடு செவ்வாய் சனி சம்பந்தம் இருந்தால் பூர்வீக சொத்து பிரிப்பதில் பங்காளிகள் உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு நிலவி வருகிறது. சொத்து பங்கீட்டில் ஏற்படும் மனக்கசப்பு பல குடும்பங்களில் உறவுக்கான பாராமுகமாக மாற்றுகிறது. சில குடும்பங்களில் அடிதடி சண்டை கூட நடக்கிறது. சிலர் கோபத்தில் பூர்வீகத்தை உதறி தள்ளிவிட்டு வேறு ஊரில் நாட்டில் மாநிலத்தில் குடியேறுகிறார்கள். சிலர் உள்ளூரில் இருந்தாலும் பேசிக்கொள்ளாமலே இருக்கிறார்கள். சிலர் தனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்ற தீய எண்ணத்தில் யாரும் பயன்படுத்த முடியாத வகையில் அசுப சக்திகளான மாந்திரீகம், செய்வினை போன்றவற்றை நாடுகிறார்கள். கொஞ்சம் சொத்து பிரச்சனை சிறிது சிறிதாக அதிகரித்து குலதெய்வ வழிபாட்டில் முன்னோர்கள் வழிபாட்டில் முறையின்மையை ஏற்படச் செய்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து முறையாக குலதெய்வ பூஜை செய்தல் தடைப்படுகிறது. இது போன்ற செயல்கள் முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தின் நல் ஆசிகளை குறைக்கிறது. செவ்வாயும் காரக பாவக நாஸ்தியும் 3 11இல் செவ்வாய் நிற்பது காரக பாவக நாஸ்தி ஆகும். 3இல் செவ்வாயில் இளைய சகோதரத்தாலும் 11இல் செவ்வாய் இருப்பது மூத்த சகோதரத்தால் ஏற்படும் கருத்து வேற்றுமையை குறிக்கும். 3 11இல் செவ்வாய் இருக்கும் சகோதரர்களே பெற்றோரின் உடைமைகளை பங்கிட கோர்ட்டு கேஸ் கோர்ட் வாசல் ஏறவும் ஒருவருக்கு ஒருவர் மாந்திரிகம் செய்தல் இடுமருந்து கொடுத்தல் போன்றவற்றில் காலம் கடத்தி தாமும் அனுபவிக்காமல் உடன் பிறந்தவர்களையும் அனுபவிக்க விடாமல் 3 தலைமுறை சொத்தை வைத்து வேடிக்கை பார்ப்பவர்கள் இவர்கள். கோடானு கோடி மக்கள் இப்படியும் இருக்கிறார்கள். செவ்வாய்க்கு ராகு கேது சனி ஜென்ம பகை ஆளிகளாகவும் மாறுகிறார்கள். இரத்த சம்பந்தம் உள்ள உறவுகள் முரண்பாட்டால் பிரிவது நின்றாலும் ஒருவருக்கு ஏதேனும் துன்பம் என்றால் அந்த உறவு முறையில் அவர் உள்ளமும் உடலும் தான் அறியாமலே இயங்கும். இதைத்தான் தமது முன்னோர்கள் தான் ஆடாவிட்டாலும் தன் தாம் தசை ஆடும் என்பார்கள். ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றும் லக்னாதிபதி 3 11ஆம் அதிபதியோடு செவ்வாயும் சுப பலம் பெற்று இயற்கை பாவிகள் தொடர்பு இல்லாமல் இருக்கும் ஜாதகருக்கு சகோதரரின் ஆதரவு உண்டு. 3 11ஆம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சமாக இருந்து அந்த வீட்டு அதிபதியும் கேந்திர திருகோணங்களில் அமைந்து செவ்வாயும் பலம் பெற்று சுபத்தன்மை பெற்றவர்களுக்கு காரிய வெற்றியும் சகாயங்களும் தைரியமும் நல்ல வேலை ஆட்களும் கிடைக்கப்பெற்று சகோதர ஒற்றுமையோடு நல்ல ஆயுள் பலத்தோடு நல்ல வாழ்க்கையை ஜாதகர் வாழ்வார். இந்த கிரக அமைப்பு இருக்கும் சகோதரர்கள் தங்களுக்குள் பகைமை இருந்தாலும் குடும்ப பிரிவினை வெளியே தெரியாதவாறு கூட்டு குடும்பமாக வாழ்கிறார்கள். நல்ல கெட்ட நிகழ்வுகளை குடும்பத்துடன் ஒன்றாக இணைந்து நடத்துகிறார்கள். ஜாதகனுக்கு சகாய சனாதிபதி பலம் பெற்று திசையை நடத்தும் போது சகோதரர்களுக்கு நன்மையும் ஜாதகருக்கு சகோதரர்களால் நன்மையும் கிடைக்கும். தைரியத்தோடு ஆற்றலும் மன வலிமையும் பெறுகிறார்கள். 3 11ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் நிற்கும் சகோதரர்கள் மன வருத்தத்தில் பிரிந்தால் தங்கள் இல்லங்களில் நடைபெறும் சுப துக்க நிகழ்வுகளுக்கு உடன்பிறப்புகளை அழைப்பதில்லை. உடன்பிறப்புகளை அழைப்பதில்லை.
அழைத்தாலும் பங்கேற்பதில்லை. இது போன்ற பல்வேறு நடைமுறைகளில் உடன்பிறப்புகளின் பிரச்சனையை தங்களுக்கு சாதகமாக்கி மாந்திரிகம் தந்திரிகம் என்ற பெயரில் உறவுகளை ஒட்ட வைக்க முடியும் என்று ஏமாற்று வேலையில் இறங்கி பணத்தை இழப்பவர்களும் நிறைய. தான் ஆடவில்லை என்றாலும் தன் தசையாடும் என்ற பழமொழியில் உள்ள உண்மை சகோதரர்களின் இல்லங்களில் நடக்கும் சுக துக்கங்களில் பங்கு பெற முடியாத போதே உணர முடியும். உடன் பிறப்பு இருந்தும் பலன் இல்லாமல் தனித்து விடப்படும் போது ஏற்படும் வலியானது அதை அனுபவர்களுக்கு மட்டுமே புரியும். பெற்ற பிள்ளைகளுக்கோ மனைவிக்காகவோ சொத்திற்காகவோ உடன் பிறந்தவர்களை பிரிந்தவர்கள் கடைசி காலத்தில் மனம் வெதும்புகிறார்கள். காலம் கடந்த ஞானம் பயனற்றது. திருமண தடையும் குழந்தை பேரின்மையும் மிகுதியாகிவிட்டமையால் மனித குலம் தனது தலைமுறையை வாரிசுகளை உருவாக்குவது கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதனால் இனி வரும் தலைமுறையினருக்கு உறவுகளுடன் இருந்து உறவுகளுடன் கருத்து வேறுபாடு வரும் வாய்ப்பு இல்லை. இரத்த பந்த உறவுகள் என்பது அடுத்த தலைமுறைக்கு கிடைக்காத பாக்கியம். தற்போது வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். பிரபஞ்சம் வழங்கி கொண்டிருக்கிறது அற்புத கொடை பிறப்பும் இறப்பும். நிச்சயமற்ற உலகில் வாழும் காலங்களில் நாட்களில் விட்டு கொடுத்து பழகினால் உறவுகளால் இன்பம் மட்டுமே நீடிக்கும். உடன் பிறந்தவர்களே வேற்றுமை உணர்வுடன் வாழ்ந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை இரத்த பந்த உணர்வை பிரதிபலிக்கும். உடல் அசையாவிட்டாலும் உணர்வு அசைந்தே தீரும். இளைய உடன் பிறப்பு சகோதரத்துடன் நல் உறவு ஏற்பட செவ்வாய்க்கிழமை பழனிமலை முருகனை வழிபடுங்கள். மூத்த சகோதரத்தின் அன்பை பெற விரும்புபவர்கள் செவ்வாய்க்கிழமை திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வழிபட்டு பயன்படைங்கள். உங்கள் தங்கள் ஜாதகங்களில் செவ்வாய் 3 11ஆம் அதிபதிகள் உடன்பிறப்புக்குரிய கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்கள் வாழ்வியலில் மாற்றிக்கொண்டு எல்லோரும் ஒற்றுமையாக உடன்பிறப்போடு சந்தோஷமாக ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.